இந்த சிறப்பு உள்கூறு திட்டம்னு ஒரு திட்டம் தெரியுமில்ல, S C S T plan, sub plan இருக்குல்ல, அந்த பிளானுடைய திட்டம் என்ன, யார் சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க உங்களுக்கு தெரியுமா? வந்து இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்காக நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரையும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நேரத்தில் எத்தனை போராட்டம் நடத்தேன். எல்லா கல்லூரி முன்னாடி போராட்டம் நடத்தணுமில்ல, தனியார் கல்லூரிகள் அதை நடைமுறைப்படுத்த தவறிட்டாங்க, அரசாங்கத்தின் உதவி பெறக்கூடிய கல்லூரிகளை நடைமுறைப்படுத்த தவறிட்டாங்க. தமிழ்நாடு எங்கும் அப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், தமிழ்நாடு எங்கும் அனைத்து கல்லூரி முன்னாடி போராட்டம் நடத்துகிறோம். தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேச வெறும் முதல்ல முதல்ல பத்து இருபது கோடி தான் ஒதுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற உறுப்பினர் டேம் முடியிற போது ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிடுச்சு. யார் வாங்கி வாங்கி கொடுத்தாங்க? ஏன் இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சி ஒன்றும் இல்லாமல் இருக்குது? அதனால் நம்மை பொறுத்த மட்டிலும் நாம் இன்னைக்கு வந்து இந்த உள் எடுக்குங்கிறது it is a right. எத்தனை பேர் வேலைக்கு போகிறாங்க அதில், ஆனால் நமக்குண்டான பங்கை இன்னொருத்தர் பறிச்சுட்டு போகிறதுக்கு விடக்கூடாது. இப்போ வீட்டில் அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிறாங்க. அண்ணன் வேணுன்னா ஒரு தம்பி அனுப்பிச்சு பண்ணணும், அண்ணனுடைய மனைவி விடுவாங்களா? விடுவாங்களா? நாலு ஏக்கரா இருக்குது, ஒரு தம்பி வந்து ஒரு ஏக்கரா கொடுக்குறோம், அந்த ஒரு ஏக்கராக்குள்ள தான் அவர் இருந்துக்கணும். மீதி மூணு ஏக்கராவை நான் வந்து உழுவுன்னு சொன்னால் என்ன ஆகும்? அண்ணன் கூட பெருந்தன்மையாக சரி வந்து தம்பி தானே விடலாம், மற்றவங்களாம் விடுவாங்களா? விட மாட்டாங்க. இப்படி விட முடியாது. இன்னைக்கு வந்து இந்த பதினஞ்சு வருஷமா நம்மளுக்கு சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம கூட சேர்ந்து புதிய தமிழகம் ஊரில் அவர் கிருஷ்ணசாமி அப்படி தான் சொல்லுவார், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. அதனால் கிராமங்களில் நம்முடைய மக்களை அதே போல் இப்போ வந்து ரெண்டே கம்ப்ளீட்டாக கம்பைன் பண்ணணும். தேவேந்திர உள்ள மக்களையும் பறையர் சமுதாய மக்களையும் எந்தெந்த இடங்களெல்லாம் இணைக்க முடியுமோ கிராமந்தோறும் சிறு சிறு கூட்டங்கள், வீதி வழி வீதி தோறும் கூட்டம் போடலாம், கிராமந்தோறும் போடலாம், ஒன்றியதோறும் போடலாம், என்னென்னலாம் வந்து கூட்டங்கள் போட முடியும் பண்ணணும். இப்போ வந்து அருந்ததி கொடுக்காதேன்னு சொல்ல வேண்டாம். தேவேந்திர குல வேளாளருடைய இடஒதுக்கீடு எங்கே? பறையர் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு எங்கே? சட்டத்தினுடைய ஆட்சி தான் நடக்குது, மக்களுடைய ஆட்சி தான் நடக்குது. இந்த மக்களுக்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அதை எப்படி இவங்க மறுக்க முடியும்? அதனால நாலு இன்னும் அதாவது மற்ற வந்து எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் முன்னேறிய சமுதாயத்தை கொடுக்கிற போது எல்லாரும் பிரச்சனை பண்ணுற போது அந்த பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிற போது மோடி என்ன பண்ணாரு? நான் இதில் கை வைக்க மாட்டேன், இதில் இதில் நான் இதில் கை வைக்கல, பத்து போஸ்ட் புதுசாக கிரியேட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். அது நடக்குதா இல்லையா?
அதே போல சுப்ரீம் கோர்ட்டில் நீ எத்தனை சதவீதம் கொடுத்தாலும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு மாதிரி சட்ட ரீதியாக கொடுக்கக்கூடாது. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்காக தமிழ்நாட்டில் சட்டம் கொண்டு வந்தபோது, போராட்டம் வந்த போது, நீ ஐம்பதை தாண்டக்கூடாது. ஐம்பதை தாண்டுற போது அதில் யாராவது ஃபார்வேர்டு கம்யூனிட்டிஸ் பேக்வேர்டு யாராவது பாதிக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்த நீ அவனுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு. அப்போ எக்ஸ்ட்ரா ஆயிரம் மெடிக்கல் சீட் இருக்குதுன்னா ஒரு பத்து இருபது நூறு பேர் வந்து அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டில் இப்போ அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீட்டில் பாதிக்கப்படுவாங்கன்னு சொன்னால் அதை வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் நிரப்பிட்டு இருக்காங்க. இப்போ நீ அருந்ததியர் மேலே பற்று உங்களுக்கு அதிகமாக இருக்குது, இல்லைன்னு கூடாதுன்னு சொல்லு. மொழி பாசம் இருக்கத்தான் செய்யும், இருக்குது. நீங்கள் கொடுங்க, ஏன் இதுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? நீ தனியாக வந்து இப்போ எக்ஸ்ட்ரா மூணு போஸ்ட் கிரியேட் பண்ணிட்டு போ, யாரும் கேட்க மாட்டாங்களே. முஸ்லீம் கொடுக்குற போது நீ மூணு புள்ளி அஞ்சு ஓட்டு நிற்கிறீல்ல, அவங்க போய் பிசிக்குள்ள மீண்டும் போட்டியிட முடியாதல்ல, பிசிக்கு இதுக்குள்ள வர முடியாதல்ல. ஆனால் அதே காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட இந்த உள்ளொடுக்கீடு, அருந்ததி உள்ளொடுக்கீடு மட்டும் வெளிப்படையாக பார்த்தா மூன்று சதவீதம் அப்படி இல்லை. ஆக்சுவலாக சட்டப்படி பார்த்தால் அவர்கள் கொடுக்கக்கூடியது பதினெட்டு சதவீதம். அதுக்கு பேர் ஸ்ட்ரெச்சிங் எலாஸ்டிசிட்டி. மூணு நாலாகும், நாலு அஞ்சாக்கலாம், ஆறு பெர்சன்ட் கொடுக்கலாம், ஏழும் கொடுக்கலாம், எட்டு கொடுக்கலாம். தான் ஸ்ட்ரெச்சிங்னு சொல்றது. ஒரு பிளாஸ்டிக் எப்படி எடுத்துட்டு போ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ, அதனால மூணு கிடையாது அவங்களுக்கு. மூணும் இல்லை, பதினெட்டு சதவீதத்தையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் நினைச்சால் அது சட்டத்தில் இடம் உண்டு. இதுதான் வந்து அதனால தான் இவ்வளவு எதுக்கிறோம். மூணு மட்டும் கொடுப்பதற்காக எதிர்ப்பில்லை, மூன்றுக்கு மேலும் இது அதிகமாக கொடுக்கறதா அப்போ பிரச்சனை. அதனால இது குறித்து இதுல என்ன நடந்தது, ஏன் இதை சொல்றேன்னா, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படித்தவங்க ஐயா என்னையா அந்த அவங்களுக்கு அருந்து இருக்கிற மூணு பெர்சன்ட் கொடுக்குறது ஏன் ஏன் எதுக்குறேன்னு இவன் தான் பேசினான். வடக்கு மாவட்டத்தில் பறைய சமுதாயத்தை அரசு ஊழியர்கள் இவன் தான் பேசணும். என்னடா நம்ம ஒன்றும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. யார் இந்த படித்த என்ஜி யூனியன் இருக்கக்கூடிய படித்தவங்க தான் பேசுறாங்க. அப்போ நாம போய்தான் முட்டுற மாதிரியும் அவங்க வந்து பரிதா அவங்கெல்லாம் ப பரோபகார சிந்தனைக்கு நாம் வந்து வெறுப்ப மக்கள் சமுதாயத்துக்கு எதிராக மாதிரி. இன்னைக்கு வந்து இப்போ எப்படி வெளியே வர்றாங்க? இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இது மாதிரி நடக்கும், இந்த பாதிப்பு தான் வரும், எச்சரிக்கையா இருங்கன்னு சொன்ன போது ஒரு படித்தவர்கள் கூட அதை புரிஞ்சு கொள்ள தயாராக. இன்னைக்கு சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு வடக்கு மாவட்டத்தில் அரசு ரீதியாக இருக்கிறவங்க விட்டுருங்க, ஆனால் படித்தவர்களும் பொதுமக்களும் இந்த அறிவுஜீவிகளும் இந்த உள் எழுதுக்கிட்டால் இருக்கக்கூடிய பாதிப்பை மிகவும் அதிகமாகவே தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய அம்சம்.
அதனால் நம்முடைய நாம் எடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகாவது அதனுடைய உண்மை நிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்முடைய குறிப்பாக தேவேந்திர மக்களுக்கும் ஆதிதிராவிடருக்கும் தெரிந்து தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டிருக்கிறதா நம்மளுக்கு சந்தோஷம். அதனால் இது இதில் வந்து இதில் பெரும் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, இதில் முடிவு கட்டியாகும். இதில் தேசிய அளவில் இந்த பட்டியல் எஸ்சி பிரிவில் இதுக்கெல்லாம் நான் இங்கெல்லாம் வந்து பார்த்தேனே. டிஆர் பாலு வந்து அப்போ பூட்டா பூட்டா சிங்கு எஸ்சி கமிஷன், பூட்டா சிங்கிட்ட நான் வர்றேன், என்ன கிருஷ்ணசாமி செய்கிறது, அவன் வந்து மிரட்டிட்டு கையெழுத்து வாங்கிட்டு போகிறான் அப்படின்னு பேசினார். ஆமாம், நான் சோ சோனியா மேட்டர் சொல்லுவாங்க சொல்கிறான், அவன் வந்தான் அவன் கையெழுத்து வாங்கிட்டு போகிறான் அப்படின்னு. ஸோ அப்படியெல்லாம் வந்து எஸ்சி கமிஷன் சேர்மன் மிரட்டி தான் வந்து அவன் கையெழுத்து வாங்கினாங்க. அவன் ஒன்றும் நியாயப்படி ஒன்றும் பண்ணல, சட்டப்படி பண்ணல. இதில் நம்மளுக்கு சேர்ந்து இந்த குரல் வலுவாக கொடுக்கறதுக்கு இல்லாதனால தான் தமிழ்நாட்டில் பதினஞ்சு வருஷம் இதையே ஒரு ஹேபிட்டாக.